சொந்த பந்தம் எல்லாமே சோறூட்டி நான் வளர்த்தேன். சொத்து சுகம் வேணான்னு சொந்தம் என நீ நினைத்தேன்.
சொந்த பந்தம் இல்லாம சோறு சொத்து சுகம் சொந்தம்
எங்கே சென்றாயோ
பட
என்னை விட்டாயோ.
நான் வளர்த்த சீதனமே நான் இனிமேல் என்ன செய்வேன்? நான் வளர்த்து வாழுகிறேன், நீ எழுந்து ஓடி
நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தாய். பாட்டினிலே என் துயரம் பாடிட எங்க வைத்தாய். ஆ ஆ
தாயிருந்து இருந்தா தாய்ப்பால்
தாயிருந்து வளர்த்திருந்தா தாய்ப்பால தந்திருப்பா. அண்ணன் உன்னை அன்பாலே பாசப்பால் ஊட்டி வந்தேன்.
தாயிருந்து இருந்தா தாய்ப்பால் அண்ணன் ஆளே பாசப்பால்
நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தாய். பாட்டினிலே என் துயரம் பாடிட எங்க வைத்தாய். ஆ ஆ
ஐயோ அம்மா சுகந்தி, இந்த அண்ணனை விட்டு செல்ல எப்படி அம்மா மனம் வந்தது அம்மா? என் உயிரே நீ என்று நினைத்தேனே அம்மா. இந்த உலகமே தங்கச்சி என்று வாழ்ந்து வந்தேனே, என்னை விட்டு சென்று விட்டாயே தங்கா. சுகந்தி, உன்னை கற்பழித்து கொலை செய்த அந்த கொடியவன் இந்நாட்டு அமைச்சரால் ஏற்றி விடவே மாட்டோமா? இப்போதே உன்னை தூக்கி சென்கின்றேன், இந்நாட்டு மன்னரை சந்திக்கின்றேன், என் தங்கையின் சாவிற்கு நீதி கேட்கின்றேன், என் தங்கையின் சாவிற்கு நியாயம் கேட்கின்றேன். தங்கா சுகந்தி, சுகந்தி.
மாலை மரியாதை.
அன்பந்த தேவனம்பட்டு கிராம பெரியவர்களை தாய்மார்களே, தேவனம்பட்டு ஊராட்சி காட்டுப்புத்தூர் கிராம பெரியவர்களே, இந்த அருமையான தை திருநாளில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து இந்த கிராமத்தில் அம்மனுக்கு தேர் திருவிழா செய்து இந்த ஒரு சிறப்பான விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த விழாக்குழு உறுப்பினருக்கு சிறப்பு சேர்க்கும் வண்ணமாக இந்த கிராமத்தின் சார்பாக கலைதேவி நாடகனுடைய ஆசிரியரும் ஹார்மோனி மாஸ்டரும் அருமை ஐயா வட சிறுவலூர் கிராமத்தைச் சேர்ந்த நடராஜ ஐயாவை பாராட்டி இந்த கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவிற்காக இந்த மேடை அலங்காரம், மேடை அலங்காரம் அழகு சாதனைகளை செய்து தந்த அருமை ஐயா பேர் என்ன? ஹரிதாஸ், ஹரிதாஸ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. பலத்த பலத்த கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு. அடுத்து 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 யாரு? அவ்வளவுதானா? அன்பளிப்பு வழங்கிய இந்த கிராம பொதுமக்கள் கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம் தமிழ்நாடு வாழ்க, அவர் இசையாவும் வளர்க. காலம் கடந்தாலும் கடமை முடிந்தாலும் தமிழ் என்று பாடுவேன்.
லா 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 லா. பூந்தோட்டம் தாங்காதம்மா, முதன்மேனி வீணாகுமா, கண்ணே கலக்கம்மா, காதல் மயக்கம்மா.
நீ நடந்தால் ராஜ நடை நான், நீ சிரித்தால் குழலின் இசைதான்.
நீ நடந்தால் ராஜநடைதான், நீ சிரித்தால்
நீ நடந்தால் ராஜ நடை நான், நீ சிரித்தால் குழலின் இசைதான். வீர நடை போடமா வெற்றி நமதேயம்மா.
வெற்றி நமதே அம்மா.
வீர நடை போடமா வெற்றி நமதேயம்மா. பூவாடது தோல் சேருது கண்ணில் கலக்கமா.
கண்ணே கலக்கமா, காதல் மயக்கமா.
அன்றொரு நாள்
அன்றொரு நாள் வந்த நிலவா முழு நிலவு
அன்றொரு நாள் வந்த நிலவா
அருகில் நின்றாடுது.
என்று பெண்ணானது அருகில் நின்றாடுது. பூவாடுது தோல் சேருது கண்ணில் கலக்கமா காதல் மயக்கமா.
கண்ணே கலக்கமா, காதல் மயக்கமா.
சபையோருக்கு வணக்கம். நானோ இந்த மகேந்திரபுரி நாட்டை ஆளக்கூடிய மகேந்திரவர்மனுக்கு மகனாக பிறந்து என் நாட்டு இளவரசன் மதன் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு ஒரு தங்கை இருக்கின்றாள். அவள் பெயரோ மகேஸ்வரி. நாங்கள் இருவரும் அயல் நாடு சென்றோம். அனைத்து பட்ட படிப்பு முடித்து விட்டோம். இப்போது தாயகம் வந்திருக்கின்றோம். என் தந்தையும் என் அன்னையும் பார்க்க வேண்டும் என்று இப்பொழுதே எனது நாடு புறப்படலாம்.
தாழ்த்தப்பட்ட யாவரும் முன்னேற வேண்டும் என்று நான் நாட்டுக்காக படித்து பாடுபட்டு அண்ணல் அம்பேத்கரை பாருமென்று, அண்ணல் அம்பேத்கரை பாரு.
பாருமின்றி.
அண்ணா ஆவண்ணா அம்பேத்கரை பாருண்ணா. ஏன்னா ஈ அண்ணா இவருக்கு இது யாரண்ணா? ஆனா ஏ ஆவண்ணா ஏ ஏ ஆவண்ணா.
ஆனா அவண்ணா ஆனா அவண்ணா அம்பேத்கரை இவருக்கு யாரண்ணா?
ஏன்னா ஏ அண்ணா இவருக்கு இது யாரண்ணா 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 யாரண்ணா?
ஈனா ஐயண்ணா இவருக்கு யாரண்ணா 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 யாரண்ணா?
ஏன்னா ஏ அண்ணா இவருக்கு இது யாரண்ணா? எக்கன புக்கனா எல்லோருக்கும் அண்ணனா, எக்கன புக்கனா எல்லோருக்கும் அண்ணனா.
ஆனா
ஏ ஆவண்ணா ஏ ஆனா ஏ ஆவண்ணா.
ஆனா அவண்ணா அம்பேத்கரை பாரண்ணா. ஈனா ஐயண்ணா இவருக்கு யாரண்ணா?
ஓனா ஓவண்ணா ஊக்கமாக படிச்சண்ணா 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 படிச்சண்ணா.
ஊனா ஊவண்ணா ஊக்கமாக படிச்சண்ணா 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 படிச்சண்ணா.
ஓனா ஓவண்ணா ஊக்கமாக படிச்சண்ணா உலக சாதனையை ஒப்பந்தமாய் தந்தனா, உலக சாதனையை ஒப்பந்தமாய் தந்தனா. ஆனா ஏ ஆவண்ணா ஏ ஆனா.
அண்ணா அவண்ணா அம்பேத்கரை பாடண்ணா. ஈனா ஐயண்ணா இவருக்கு யாரண்ணா?
ஏன்னா ஏவண்ணா ஏழைக்கெல்லாம் அண்ணனா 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 அண்ணனா.
ஏனா ஐயண்ணா ஏழைக்கெல்லாம் மண்ணானா மண்ணானா மண்ணா அண்ணானா.
ஏன்னா ஏவண்ணா ஏழைக்கெல்லாம் அண்ணனா, ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா, ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா. ஆனா ஏ ஆவண்ணா ஏ ஆனா ஏ ஆவண்ணா.
ஆனா அண்ணா அவண்ணா அம்பேத்கரை பாடண்ணா. ஈனா ஐயண்ணா இவருக்கு யாரண்ணா?
ஐயா ஐயனா ஐனா சபாலனா ஆளுனா ஆளுனா ஆளுனா.
ஐயா மையனா நசபையாளனா அலனா அலனா.
ஐயோ ஐயனா ஐனா சபாலனா ஐந்தோ தெரிந்தவர் அம்பேத்கரை பாருனா, ஐந்தோ தெரிந்தவர் அம்பேத்கரை பாருனா. ஆனா ஏ ஆவனா ஏ ஆனா ஏ ஆவனா.
ஆனா அவனா அம்பேத்கரை பாடனா, வீணா ஐயண்ணா இவருக்கு யார் அண்ணா?
ஓனா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னாக படிச்சனா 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 படிச்சனா.
ஓனா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னாக படிச்சண்ணா படிச்சண்ணா படிச்சன் படிச்சண்ணா.
ஓனா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னாக படிச்சனா அவ்வோ அவ்வனா அனைவருக்கும் தலைவனா இந்திய சட்டத்தையே வழங்கி வந்த அண்ணாலா. ஆனா ஏ ஆவனா ஏ
ஆனா அவண்ணா அண்ணா அவண்ணா அம்பேத்கரை பாடண்ணா, ஈனா ஐயண்ணா இவருக்கு யார் அண்ணா?
ஜெய் பீம்.